மக்கள் மனதில் கேப்டனாக என்றும் வாழும் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இவர் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்துள்ளார். அவரது வீட்டில் உறவினர்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட உடல் இப்போது தேமுக அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அங்கு தொண்டர்கள் அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை அவரது உடல் அடக்கம் செய்யப்படவும் இருக்கின்றதாம். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் ஆட்கோ நகர் பகுதியில் சுமார் இருபது ஆயிரம் சதுர அடியில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆரம்பித்து விஜயகாந்த் வீடு ஒன்றினை கட்டி வருகின்றார். இந்த வீட்டின் பணிகள் கடந்த சில ஆண்டுகளாக நடக்காமல் இருந்து வந்த நிலையில் தற்போதுதான் மீண்டும் வேலைகள் தொடங்கியிருக்கின்றது. தொண்ணூறு வீத வேலைகள் முடிவடைந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு இந்த வீட்டில் பால் காய்ச்சப்பட்டதாகவும் இந்த விழாவில் விஜயகாந்த் பங்கேற்கவில்லை என கூறப்படுகின்றது. பத்து ஆண்டுகளாக கட்டப்பட்ட இந்த வீட்டில் குடியேறாமலே விஜயகாந்த் அவர்கள் மறைந்து விட்டார். இந்த ஒரு சோகமானது தமிழகமெங்கும் பேரதிர்ச்சியினையும் சோகத்தினையும் தாழ்த்தியுள்ளது.